மதராசி திரைப்படம் ஏ ஆர் முருகதாஸ் மற்றும் சிவகார்த்திகேயன் காம்போவில் வெளியான முதல் படமாகும். புது கூட்டணியில் உருவான இப்படம் நேற்று திரையில் வெளியானது. ஆரம்பத்தில் இப்படத்திற்கு அந்த அளவிற்கு எதிர்பார்ப்புகள் இல்லை என்றாலும் மெல்ல மெல்ல இப்படத்தின் ட்ரெய்லர், பாடல்கள் மற்றும் ப்ரமோஷன்ஸ் மூலம் எதிர்பார்ப்பு வர துவங்கியது. கடைசியில் ரிலீஸுக்கு முன்பு இப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உண்டானது. அந்த எதிர்பார்ப்புகளை மதராசி திரைப்படம் கிட்டத்தட்ட பூர்த்தி செய்து விட்டதாகவே தெரிகின்றது. படம் பார்த்த பெரும்பாலானோர் பாசிட்டிவான விமர்சனங்களை தான் படம் பார்த்த பெரும்பாலானோர் பாசிட்டிவான விமர்சனங்களை தான் வழங்கி வருகின்றனர். படத்தில் ஒரு சில குறைகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் மதராசி ஒரு சிறப்பான படமாகவே இருப்பதாக ரசிகர்கள் சொல்கின்றனர். அமரன் படத்தின் அமோக வெற்றிக்கு பின் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகும் படம் இது என்பதால் இதற்கு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் படமாகவே மதராசி உள்ளதாக விமர்சனங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தர்பார், சிக்கந்தர் என வரிசையாக இரண்டு தோல்வி படங்களை கொடுத்த ஏ ஆர் முருகதாசுக்கு மதராசி ஒரு தரமான கம்பேக் படமாக அமைந்துள்ளதாக நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். இப்படம் ஆக்ஷன் பிரியர்களுக்கு பக்கா ட்ரீட்டாக இருக்கும் என கூறப்படுகிறது. சிவகார்த்திகேயன் ஆக்ஷன் காட்சிகளில் மிரட்டி இருப்பதாக பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் படத்திற்கு ஒரு பக்கம் பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து கொண்டு இருக்க, மறுபக்கம் இப்படம் முதல் நாளில் இந்திய அளவில் எவ்வளவு வசூலித்துள்ளது என்பதை பற்றியும் தற்போது பார்க்கலாம். மதராசி திரைப்படத்திற்கு விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பு கிடைத்தாலும் இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படம் ரிலீஸ் ஆன முதல் நாளில் உலகளவில் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி மட்டுமே வசூலித்துள்ளது. இதில் தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஒன்பது புள்ளி ஐந்து கோடி வசூலித்துள்ளது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ஒன்று புள்ளி நான்கு கோடியும், கேரளாவில் எண்பத்தைந்து லட்சமும், கர்நாடகாவில் ஐம்பத்தி ஏழு லட்சமும், இதர மாநிலங்களில் ஒன்று புள்ளி ஐந்து கோடியும் வசூலித்துள்ள இப்படம் வெளிநாடுகளில் ரூபாய் நான்கு புள்ளி ஏழு கோடியும் வசூலித்திருக்கிறது. அமரன் திரைப்படத்தோடு ஒப்பிடுகையில் இது மிகவும் குறைவான வசூலாகும். அமரன் திரைப்படம் கடந்த ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி சக்கை போடு போட்டது. அப்படம் முதல் நாளிலேயே உலகளவில் ரூபாய் நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று கோடி வசூலித்ததாக படக்குழுவை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. சிவகார்த்திகேயன் கெரியரில் முதல் நாளில் அதிக வசூல் அள்ளிய படம் என்கிற சாதனையும் அமரன் படைத்திருந்தது. இந்த வசூலில் மதராசி படம் பாதி கூட கலெக்ஷன் செய்யவில்லை. இருப்பினும் படத்திற்கு பாசிட்டிவ் விமர்சனங்கள் கிடைத்து வருவதால் இப்படம் இனி வரும் நாட்களில் பாக்ஸ் ஆபீஸில் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றும் நாளையும் விடுமுறை என்பதால் மதராசி படத்தின் வசூல் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இந்நிலையில் மதராசி திரைப்படத்தின் விமர்சனங்கள் மற்றும் வசூல் நிலவரங்களை எல்லாம் வைத்து பார்க்கையில் இப்படமும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வெற்றி படமாக அமைந்துவிடும் என்று தெரிகின்றது.
விமர்சனங்கள் மற்றும் வசூல் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படத்தில் சிவகார்த்திகேயனின் நடிப்பை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். இதுவரை ஆங்காங்கே ஆக்ஷன் படங்களில் அவ்வப்போது சிவகார்த்திகேயன் நடித்திருந்தாலும் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படத்தில் தற்போதுதான் நடித்துள்ளாராம். எனவே மதராசி சிவகார்த்திகேயனை ஒரு பக்காவான ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுக்க செய்துள்ளது என்று தெரிகின்றது. மற்ற படங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு நடிப்பை சிவகார்த்திகேயன் இப்படத்தில் வழங்கியிருக்கிறார். அவரது நடிப்பு மதராசி படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்திருக்கின்றது என படம் பார்த்தவர்கள் கூறி வருகின்றனர். ஒட்டுமொத்தமாக மதராசி திரைப்படம் சிவகார்த்திகேயனின் திரைப்பயணத்தில் மிக முக்கியமான ஒரு படமாக அமைந்துள்ளது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மதராசி படத்தில் புது விஷயம் எதுவும் இல்லை. அடுத்தது என்னவென்பதை எளிதில் கணிக்க முடிகிறது. ஹீரோ என்றால் சூப்பர்மேன் போன்றவர். எத்தனை அடி வாங்கினாலும் அசர மாட்டார். துப்பாக்கி குண்டுகளால் அவரை எதுவும் செய்ய முடியாது என்பதை தான் மதராசியில் காட்டியிருக்கிறார் ஏ ஆர் முருகதாஸ். துப்பாக்கி, ரமணா மற்றும் கஜினியை கலந்து கொடுத்த கலவை மாதிரி இருக்கிறது மதராசி. ஏ ஆர் முருகதாஸ் படம் என்பதால் துப்பாக்கி அளவுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மதராசியால் துப்பாக்கி படம் அளவுக்கு ரசிகர்களை திருப்திப்படுத்த முடியவில்லை. படத்தின் நீளமும் தியேட்டரில் இருப்பவர்களின் பொறுமையை இழக்க செய்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.